நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே ஒரு பூஜை அப்படின்னு பார்த்துக்கிட்டா எல்லா விதமான பூக்களையும் நம்மளால பயன்படுத்த முடியும். ஆனா வாசத்துல நல்ல வாசனை கொடுக்கிற ஒரு பூ தாழம்பூ. அந்த தாழம்பூவை எந்த ஒரு பூஜைக்குமே பயன்படுத்த மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு கோயில்னு எடுத்துக்கிட்டா எல்லா விதமான தெய்வங்களையும் நம்மளால வழிபட முடியும். ஆனா படைக்கும் தெய்வமான பிரம்மதேவருக்கு எந்த ஒரு கோயிலோ வழிபாட்டு தலமோ கிடையாது. இதற்கான காரணம் என்னன்றத ஒரு சின்ன கதை மூலியமா நம்ம பார்க்கலாம். வழக்கமா ஒரு போட்டி அப்படின்னா மனுஷங்களுக்கு மத்தியில மட்டும் இல்ல, தெய்வங்களுக்கிட்டையும் இருக்குது. முப்பெரும் தேவர்களான சிவபெருமான், விஷ்ணு பெருமான், பிரம்மதேவர் இவங்க மூணு பேருக்கும் இடையே நடந்த ஒரு நிகழ்வு தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஒரு நாள் விஷ்ணு பெருமானுக்கும் பிரம்மதேவருக்கும் இடையே ஒரு சின்ன வாக்குவாதம் வந்தது. அந்த வாக்குவாதம் என்னன்னா, யாரு தங்கள்ல சிறந்தவர் அப்படிங்கிறது தான். இந்த வாதத்தை சிவபெருமானும் கேக்குறாங்க. சிவபெருமான் கேட்ட பிறகு ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி வச்சுக்கலாம், யார் அதுல ஜெயிக்கிறாங்களோ அவங்களே சிறந்தவர் ஆகும் அப்படின்றத சொல்றாங்க. அந்த போட்டி என்ன அப்படின்னா, யாரு முதல்ல சிவனோட முடியையோ, அதாவது தலை முடியையோ அல்லது கால் பாதத்தையோ கால் அடியையோ பார்த்து வராங்களோ அவங்களே சிறந்தவர் அப்படின்றது தீர்வாகும். இதுக்கு ரெண்டு பேருமே ஒப்புக்கொள்றாங்க. உடனே சிவபெருமான் அருள் பெரும் ஜோதியா உருமாறி விண்ணுக்கும் மண்ணுக்கும் பாய்ந்தார். இந்த அருள் பெரும் ஜோதியை தான் நம்ம இப்போ திருவண்ணாமலை தீபமா இன்று வரைக்கும் வழிபட்டுட்டு வரோம். சிவனுடைய கால் அடிய பார்க்கறதுக்காக விஷ்ணு பெருமான் கீழ் நோக்கி பயணம் செய்றாரு. சிவனுடைய முடிய பார்க்கறதுக்காக பிரம்மதேவர் மேல் நோக்கி பயணம் செய்கிறார். இந்த பயணம் ரொம்ப நாட்களா ரொம்ப வருடங்களாவும் பயணம் தொடர்ந்துகிட்டே வருது. ஒரு காலகட்டத்துல விஷ்ணு பெருமான் தான் தோல்வியை ஒப்புக்கொண்டு நான் போட்டியை விட்டு விலகுறேன் அப்படின்னு சொல்லி விலகிட்டாரு. பிரம்மதேவர் அவரோட பயணத்தை தொடர்ந்து கொண்டே போனார். பிரம்மதேவர் அவரோட பயணத்துல ஒரு தாழம்பூ சிவனோடைய கூந்தல்ல இருந்து உதிர்ந்து கீழ் நோக்கி வந்து கொண்டிருக்கத அவர் பார்க்கிறார். பிரம்மதேவருக்கும் ரொம்ப களைப்பா இருந்தது. அதனால தாழம்பூ கிட்ட நான் சிவனுடைய கூந்தலை, அதாவது தலைமுடிய பார்த்துட்டேன் அப்படின்னு பொய் சாட்சி சொல்லும்படி அவர் உதவி கேட்கிறாரு. தாழம்பூவோ படைக்கும் கடவுளான பிரம்மதேவரே நம்ம கிட்ட வந்து உதவி கேட்கிறாரு, கண்டிப்பா நம்ம செய்யணும் அப்படின்னு அந்த உதவியை செய்கிறேன்னு ஒத்துக்குச்சு. ரெண்டு பேருமே சிவபெருமான் கிட்ட போய் பிரம்மதேவர் சிவனுடைய முடிய பார்த்துட்டதா அவர் சொல்றாரு. பிரம்மதேவர் சிவனுடைய முடிய பார்த்ததா தாழம்பூ சொல்லுது. ஆனா சிவபெருமானுடைய இந்த அருள் பெரும் ஜோதியான உருவத்தை தலை முடியையும் கால் பாதத்தையும் யாராலையுமே பார்க்க முடியாது என்ற உண்மையை அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால இவங்க ரெண்டு பேருமே பொய் சொல்றாங்கன்றத நல்லா உணர்ந்துட்டாரு. இதனால ரொம்பவே கோவப்பட்டாரு சிவபெருமான். பொதுவாவே சிவனுடைய சினத்துக்கு ஆளாக கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
காரணம் என்னன்னா, சிவனுடைய சினத்துக்கு ஆளானா சிவனுடைய தண்டனைகள் மிகவும் கடுமையா இருக்கும் அப்படின்னு. இப்போ தாழம்பூவும் பிரம்மதேவரும் ரெண்டு பேருமே பொய் சொன்னது நிரூபணம் ஆச்சு. கோவப்பட்ட சிவபெருமான் ரெண்டு பேருக்குமே பாரபட்சம் பார்க்காம சாபம் எடுத்தார். தாழம்பூ பொய் சாட்சி சொன்ன காரணத்துக்காக இனி சிவனுடைய கூந்தல்ல ஏற அனுமதி இல்லை அப்படின்னு மறுத்துட்டாரு. அது மட்டும் இல்லாம இனிமே தாழம்பூ எந்த ஒரு கோயில்களிலும் எந்த ஒரு வழிபாட்டிலையும் பயன்படாது என்று அவர் கூறிட்டார். பிரம்மதேவர் பொய் சொன்ன தவறுக்காக இனி எந்த ஒரு கோயிலோ வழிபாட்டு தலமோ பிரம்மருக்கு கிடையாது என்ற ஒரு சாபமும் விட்டுட்டாரு. இந்த ஒரு காரணத்தினாலதான் தாழம்பூ எந்த ஒரு பூஜைக்குமே பயன்படுறதில்ல, பிரம்மதேவருக்கும் எந்த ஒரு கோயில்கள் எந்த ஒரு வழிபாட்டு தலமும் அமையறதில்லை. இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, படைக்கும் கடவுளான பிரம்மதேவர் ஒரு சின்ன தவறு இழைத்தார் அப்படின்றதுக்காக சிவபெருமான் இப்படி ஒரு தண்டனையை கொடுத்திருக்கிறாரு. அப்போ சின்ன சின்ன மானிடராக நாம் என் வாழ்க்கையில எவ்வளவோ தவறு இழைத்திருக்கோம். அந்த தவறுக்கு சிவபெருமான் எத்தகைய தண்டனை கொடுப்பார் அப்படின்றத நினைவு கூர்ந்து இனி வரும் காலத்திலாவது எந்த தவறும் நம்ம இழைக்காம இருக்கணும். நன்றி.